அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை கடந்த எட்டு மாதங்களை கடந்து இந்த ஒன்பதாவது மாதம், இந்த அருமையான செப்டம்பர் மாதத்துக்குள்ள ஆண்டவர் உங்களை பிரவேசிக்க செய்திருக்கிறார். எட்டு மாதங்களிலே ஆண்டவர் போதுமானவராக இருந்தார். ஒருவேளை கடந்த மாதங்களில் நடைபெறாத காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமாக அதிசயமாக உங்களை நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்லையும் ஒரு அருமையான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதமான வார்த்தை என்னன்னு சொன்னால், எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் முப்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது: நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறதான ஒரு நல்ல ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமான ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன்னுடைய காயங்கள் எல்லாம் ஆற்றுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆரோக்கியம் என்று சொன்னால் உங்கள் சரீரத்தில் நல்ல சுகத்தை, பலனை தருவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை கடந்த மாதங்களில், கடந்த காலங்களில் நீங்கள் பலவிதமான பயத்தினால, பலவிதமான பலவீனத்தினால கடந்து வந்த பாதைகளெல்லாம், ஐயோ என்னுடைய சரீரத்தில் இப்படி ஒரு காரியங்கள் இருக்குதே, என்னுடைய குடும்பத்தில் இப்படி ஒரு காயங்கள் இருக்குதே என்று சொல்லி டாக்டர்ஸ் இதை சொல்லிட்டாங்க, ஸ்கேன் எடுத்தா எப்படி ஆகுமோ என்னுடைய நிலைமை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவார், நல்ல சுகத்தை தருவார். வசனம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால நீங்கள் குணமானீர்கள். பரம வைத்தியராகிய தேவனாகிய கர்த்தர் அவருடைய தழும்புள்ள கரத்தினால உங்களை தொடுவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய காயப்பட்ட கரத்துல இருக்கிற அந்த சுகமளிக்கிற வல்லமை உங்கள் மேல இந்த மாதத்தின் முதலாவது நாளில ஆண்டவர் உங்களை தொடுவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உங்க காயப்பட்ட கரத்தினால என்னை தொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை தொட்டு சுகமாக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உன்னுடைய காயங்களை கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற அருமையான ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கிறோம். உன் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லி சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். உங்கள் காயங்கள் எல்லாவற்றையும் அவர் ஆற்றுவதற்கு கடந்த மாதத்துல, கடந்த வருடங்கள்ல, கடந்த நாட்கள்ல எதுலெல்லாம் நீங்க காயப்பட்டு இருக்கிறீங்களோ, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில காயம் என்று சொன்னாலே ஒரு அடிபட்டு அது செப்டிக் ஆகி வேதனையாகி அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்மளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அதெல்லாம் ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களுக்கு ஆட்சி போடுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். உங்க காயங்களை ஆற்றுவேன், உங்களுடைய கரங்களை பிடித்து உங்களை நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணி உங்களுடைய காயங்களை ஆற்றி உங்களுடைய கரங்களை பிடித்து அவர் நடத்துவதை ஆண்டவர் உங்களுக்கு உணரச் செய்வார். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் உங்களை நிரப்புவார். உலகத்துல இருக்கிற நாட்கள் வரைக்கும் நோய் இல்லாம, வியாதி இல்லாம, வீணான செலவுகள் இல்லாம, ஆஸ்பத்திரிக்கு அலைகிற அந்த அலைச்சலில் இருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தந்து உங்களை நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க, ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த மாதத்தின் முதலாவது நாளில கொடுத்த அருமையான வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவீராக. காயங்களை ஆற்றுகிற தேவன், காயங்களை கட்டுகிற ஆண்டவர், ஆண்டவரே சுகப்படுத்துவீராக. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நிறைவேற்றி தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.